அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பொதுவாக நம்மில் பலர் பணத்தை ஓடி ஓடி சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அவர்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளும் அளவிற்கு கூட பணம் வீட்டிற்குள் வராது. இன்னும் சிலர் வேலையில் பிரச்சனை, செய்யும் தொழிலில் பிரச்சனை என பிரச்சனையிலேயே வாழ்ந்து கொண்டிருப்பாங்க. வீட்டில் எப்படியாவது கொஞ்சமாக பணம் சேர்த்து வைத்தால் கூட ஏதாவது ரூபத்தில் பணத்தட்டுப்பாடு வந்து கொண்டே இருக்கிறது. இது போன்ற கவலைகள் இருப்பவர்கள் தெய்வத்திடம்தான் முறையிட வேண்டும். வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் பரிகாரம் செய்யுங்க. முழு நம்பிக்கையுடன் இறைவனிடம் ஒரு சில விஷயங்களை கேட்கும்போது கேட்பதற்கு இரட்டிப்பாக அவர் பலன் தருவார். அந்த வகையில் வெள்ளிக்கிழமைகளில் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் பற்றி வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். நாட்டு சர்க்கரையில் செய்த இனிப்பு பொருட்களை எறும்புகளுக்கு வைத்தால் பணத்தட்டுப்பாடுகள் நீங்கும். பாலால் செய்யப்பட்ட இனிப்பு பொருட்களையும் இப்படி எறும்புகளுக்கு வைக்கலாம். உதாரணமாக சர்க்கரை பொங்கல் அல்லது வேறு ஏதாவது இனிப்பு பலகாரங்களை கூறலாம். கடைகளில் இருக்கும் மில்க் ஸ்வீட், பால்கோவா ஆகிய பொருட்களை வாங்கி எறும்புகளுக்கு வைக்கலாம். பரிகாரத்திற்கு இனிப்பு வைக்கும் பொழுது வெறும் தரையில் வைக்காமல் கற்பூரவள்ளி இலை, அரச இலை ஆகிய இலைகளை பயன்படுத்தி வைங்க. இந்த இலைகளை பயன்படுத்தி பரிகாரம் செய்வதால் பலன் இரட்டிப்பாக கிடைக்கும். வெள்ளிக்கிழமைகளில் செய்யும் பொழுது மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். வருமானத்தில் ஏற்படும் தடை, வேலையில் இருக்கும் தடை, தொழிலில் இருக்கும் தடை நீங்கி பண வரவு அதிகமாகும். எறும்புகளுக்கு உணவு கொடுப்பதில் அப்படி என்ன இருக்கிறது என பலரும் யோசிக்கலாம். இப்படி செய்வதால் உங்களுக்கு புண்ணியம் வந்து சேரும். நீங்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் இப்படியான காரியங்களினால் தீர்வுக்கு வரும். ஸோ வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்க, பண தட்டுப்பாடு நீங்க, தொழிலில் இருக்கும் தடை நீங்க இந்த எளிய பரிகாரத்தை முழு நம்பிக்கையுடன் செய்து பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைப்பதை நீங்கள் கண்கூடாகவே காணலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.